கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் முப்பத்தி நான்கு அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? உன் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கறதற்கு முன்னாடி வரையும் ஓ உங்க முகம் பயங்கரமான வெட்கப்பட்டு இருக்கலாம், இல்லாட்டி உங்க முகத்துல நிறைய அவமானங்கள் இருக்கலாம், இன்னைக்கு உங்க முகத்துல நிறைய துக்கங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன் முகம் இனி வெட்கப்பட்டு போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை பிரதர், என் குடும்பத்துல நான் வெட்கப்பட்டு போயிட்டேன் பிரதர், பிரதர் நான் வேலை செய்கிற இடத்துல நான் வெட்கப்பட்டு போயிட்டேன் பிரதர், ஒருவேளை பிரதர் என் ஊழிய காரியங்களில நிறைய அவமானத்தையும் நிறைய நிந்தனையையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் பிரதர்னு நீ அழுதுகிட்டு இருந்தனா, ஆண்டவர் சொல்றாரு, இனி உன் முகம் வெட்கப்பட்டு போகாமல் ஓ உன் முகம் ஓ ஆ ஓ பிரகாசம் அடைகிறதை நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் சிலருடைய முகத்தை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு தயக்கமா இருக்குது. நிறைய பேர் ஓ கடங்காரங்க வரும்போது வீட்டை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஓடி ஓடி இவங்க பார்த்துருவாங்களா அவங்க பார்த்துருவாங்களான்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழுகிற ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நாளைக்கு இவங்களுக்கு ப என்ன பதில சொல்ல போறேனேன்னு எனக்கு தெரியலையேன்னு நீ அழுது கொண்டிருக்கலாம். ஒருவேளை வெட்கமும் அவமானத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று அழலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இனி உன் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ரோமர் பத்தாவது அதிகாரத்துல ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தையை எழுதி வைத்தார். அதை உங்களுக்காக நான் காண்பித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். ரோமர் பத்தாவது அதிகாரம் அவனுடைய பதினொன்றாவது வசனம் சொல்லுது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறதா. இந்த வேதம் என்ன சொல்லுது?
இயேசுவை ஒருவன் விசுவாசித்தால் அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. இன்னைக்கு ஒருவேளை நீ மனுஷனை நம்பினதுனால வெட்கப்பட்டு போயிருக்கலாம். உன் வேலையை நீ நம்பினதுனால அந்த வேலையில நீ வெட்கப்பட்டு போயிருக்கலாம். ஒருவேளை உன் மனைவியை நீ நம்பினதுனால வெட்கப்பட்டு போயிருக்கலாம். உன் கணவனை நீ நம்பினதுனால நடுத்தெருவுக்கு வர்ற மாதிரி வந்திருக்கலாம். இல்லாட்டி நம்பின நண்பர்களின் நிமித்தம் உன் வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கலாம். ஆனா நீ அவரை நம்பும் போது, அவரை விசுவாசிக்கும் போது அந்த வெட்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற பண்ணுவார். ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் இப்படி எழுதி வைத்தார். ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு சிங்கிள் போர்ஷன் பிளெஸ்ஸிங் இல்லை, டபுள் போர்ஷன் பிளெஸ்ஸிங். அன்னைக்கு கஷ்டப்பட்ட யோபுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். வெட்கப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான பலனை தருவேன் என்று சொன்னார். இன்னைக்கு ஆண்டவர் அப்படி சொல்றாரு, நீ எங்கெல்லாம் வெட்கப்பட்டையோ, உன் வேலையில, ஓ ஒருவேளை குழந்தை இல்லையேன்னு சொல்லி வெக்கப்பட்டையா, உனக்கு சிங்கிள் இல்லை, உன் வயிற்றுல டபுளா கர்த்தர் தரப்போகிறா. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. இவர்களுடைய முகங்கள் வெட்கப்படாதபடி கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.